ரீசெண்டா நீங்க எல்லாரும் இந்த ரீலை இன்ஸ்டால பார்த்து சிரிச்சிருப்பீங்க.
என்ன கட்டப்பா தலை புது நான்ஸ்டிக் தவா மாதிரி இருக்குது. எந்த ஒரு மொட்டை எனக்கு எங்க லட்டு?
அதோட ஃபுல் டப்பிங் வீடியோவை நான் உங்களுக்காக பொறுக்கி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிது, வா உனக்கு தரேன்.
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா ஒரே சிரிப்பு மயமா இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா? அல்ல நான் கேட்கிறேன், ப்ளீஸ் ஓபன் the screen. அழகு பொறாமப்படுற அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா. என்னோட கொஞ்சம் அழகு கம்மி தான். இத பார்த்தாடா மாயங்கன பையன்.
தயவு செஞ்சு சார், இன்னும் ஒரு தடவை அதை ப்ளே பண்ணுங்க சார்.
இத பார்த்தாடா மாயங்கன பையன். என்ன கட்டப்பா தலை புது நான்ஸ்டிக் தவா மாதிரி இருக்குது. எந்த ஒரு மொட்டை எனக்கு எங்க லட்டு? திருப்பதிக்கு போலமா, எங்க வீட்டானே முருகர் கோயில் ஒண்ணுக்குது, அங்க போய் சிம்பிளா மொட்டை அடிச்சுன்னு வந்துட்டீங்க. ஐமா
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
சீ பிச்சைக்கார நாய், உன்னை போய் கேட்டேன் பாரு. உனக்கு இருபது நாள் சஸ்பெண்ட், இருபது நாளைக்கு வேலைக்கு வர்றது. தலையை பார்த்தானே என் இரு கண்களும் கூசுகிறது. என்னை மன்னித்து விடுங்கள் தாயே, வேணுமென்றால் உங்களுக்கு நான் மைசூர் பாக்கி எடுத்துன்னு வந்துகிறேன், தருகிறேன் தாயே. போயிடுறா, கழுவி கடவாயில் ஊத்தி விடுவேன். தலையை பாரு, அவன் நாளை பாரு, சொட்ட தலையா போட.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
தேவசேனா, உன்னை எங்க அம்மா கூட்டு வர சொன்னா மரியாதையா கிளம்பு. நான் ஏன் வர போட மூடின்னு. உனக்கும் வேலை இல்ல, ஓத்தக்காரிக்கு வேலை இல்ல. ஒழுங்கு மரியாதை வரலன்னா மான மரியாதைக்காது உனக்கு. நீ வர, எங்க அம்மா உனக்கு கூட்டு வர சொன்னா.
வா சுருதி.
என்ன உள்ள வெயிட்டா இருக்கிற பாப்பா, என்ன பண்ற அப்படி?
நானா நான் வந்து ஆப்பிரிக்கா எருமைப்பால் சாப்பிடுவேன்.
அப்படி கரு கருன்னு கின்னு இருக்க.
மூட்டு நில்றடே, போகும்போது தடங்களா ஆகுது டே பொறுக்கி. பாகு, கட்டப்பனுக்கு தேவசேனியை மனமுடித்து தர நான் வாக்கு கொடுத்து விட்டேன். என்ன கருமாந்திரம், மான மரியாதை இருக்காது. அது என்ன கூட்டுன்னு வந்து சொட்டத்தாலையும் கூட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க. நீ பாத்துனுக்கிற உன்ன மாதிரி நினைச்சுக்கிறியா?
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
விளம்பரத்துக்கு முன்னாடி போர்ச்சுகீஸ் விளம்பரத்துல அவன் கூட நடிப்பியா? உப்பு வந்து நான் நடிக்குமா? போடி பித்ரி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பொம்பளைங்கள ஒரு வரிசையில் வர சொன்னாங்க. நானும் அந்த வரிசையில் வந்தேன். கையை அங்க வைக்கிறேன் இங்க வைக்கிறேன், கடைசியில என் மூஞ்சில எட்டு வந்து வைக்கிறான். அதனால்தான் அவன் தலையில் வச்சு தேய்ச்சி விட்டேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்த.
மூஞ்சி பாரு மாதிரி பெருசானிய. சீ. என்னடா பாகுபலி, உன் பொண்டாட்டிக்கு எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்துட்டாளா?
என்னடி இது?
நான் கேக்குறேன், அன்னைக்கு வளகாப்புனா என்னவோ உனக்கு ஏத்தி ஏத்தி விட்டுனுக்குற. பொண்டாட்டி தலகாணி மந்திரம் போட்டதானே உனக்கு.
மல மல மல
மானுங்க அது மரியாதைக்கு அது என்ன வரும்போது தங்கம் வயிறமா தூக்கின்னு வந்தா எல்லாம் கவரிங்கி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
புடவை கூட வாடகை புடவை கட்டுன்னு வந்துக்கிறான் அந்த சக்காளுத்தி. அவ பேச்சு கேட்டு நீ ஆடுற. ஆயிரம் சொல்லிட்டோம், ஆயிரம் வரட்டும், ஆயிரம் போட்டோம். என் மகன் தான் பெரிய தலைவர், அவனுக்கு கீழே நீ மூடின்னு வேலை செய்தான் செய். இல்ல கட்டி ஆம்பளை பொண்டாட்டி வேலை கிளம்புங்க. பொல்ல வேற இவளுக்கு. பாகுபலி, என்ன திமிரு இருந்தா என்னுடைய மீட்டிங்க நீ அவமானப்படுத்துவ.
என்ன பத்தி பேசு, யார பத்தி ஏதாவது பேசுன.
டேய் போடா மூடின்னு ஒரு கன்சி ஆகிற பொண்ணுன்னு கூட பாக்காத அவ கையில விளங்க மாட்டி மாடு நிக்க வச்சுக்க மாதிரி நிக்க வச்சுருக்கிற.
எங்க உங்க ஓத்தக்காரி கூப்பிடு. ஏ சகால்த்தி, அவ கையில விளங்க மாட்டு நிக்க வச்சுங்க மாடு மாதிரி போடி மூடின்னு.
கட்டப்பா, நைட்டு ஆன்லைன்ல பேசினுக்கும் போது எதுக்கு குரூப் போட்டு வெளியே போன நீ?
காரணம் காரணம்.
கொந்தல தேசி இருவசி என் மருமகள் உனக்கு பர்சனலாக உனக்கு மெசேஜ் பண்ணாலா மரியாதை கெட்டுவிடும்.
ஸ்லாக்கி டும்மா.
பாகுபலி ஒரே முட்டா நாலு அம்பு எப்படி விடுறது? யுவராணி இப்படி புடிச்சுன்னு மருமகம் இப்படி ஒன்னும் அறிவு இல்ல.
வணக்கம் ஓனரமா.
கூறு கட்ட வணக்கத்துக்கே குப்பையில போடு. ஒழுங்கா மாசம் மாசம் வாடகை குடுக்கற வழிய பாரு. வாடகை கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல. சொல்ல வேண்டாம் வணக்கம். நான் ஏன் டெப்பி புடிச்சு வச்ச கோய்கட்ட மாதிரி போஸ்ட் கொடுத்து நிக்கிறேன். அதா வந்துட்டான் என் வள்ளலு. இவன் எப்ப பார்த்தாலும் அப்படி இப்படின்னு மூட்டை தூக்கின்னு போய்க்கினே இருப்பான்.
பில்டிங்ல அது மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குல்ல?
வாடகை கேட்டா சாக்கு மூட்டை காட்டி சாக்கு பாக்கு சொல்லி சதாய்க்கிறான். வாங்க எல்லாரும்.
இதுக்கு பேர் ஜோக்கா?
மனுஷிய நிம்மதியா விட மாட்டேன்றான்வா. எப்படி காட்டி நிக்குது பாரு.
கட்டப்பா, உன்னை நேத்து பசங்களுக்கு டைப்பர் வாங்கினுவா. பசங்க அந்த ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் மேலே போய் உடம்பெல்லாம் ஒரே நாத்தம். இப்பதான் போதிஸ் இருந்து ஒரு புடவை எடுத்து தந்தாங்க. அந்த புடவை கட்டணும் ஒரு வீடியோ பண்ண முடியல இன்ஸ்டால் என்னால.
அட கன்றாவியே.
எப்ப வாங்கிட்டு வரலான்னு?
இருங்க ராஜமாதா, எங்க மனைவிக்கு ரெண்டு நைட்டி எடுக்கணும். எடுத்துன்னு வரும்போது டைப்பர் வாங்கி வந்துடுறேன்.
ரொம்ப ஓவரா போகின்றாய் கட்டப்பா.
இந்த ஜனங்களை பயமுறுத்தணும்னா அப்பப்ப மர்டர் பண்ணணும், இல்ல பால் குடிக்கணும்.
என்ன சொல்றா?
குடிடா, நல்லா குடி.
ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோவுக்கு ஹைப்பும் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
மாமே.
தின